மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்கவே மாட்டார் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறைவசனம் 12. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர். உங்க பேரு?
ஜாஸ்லின்.
ஷனில்.
மெலிசா.
சூப்பர். இனி நீங்களே மூன்று பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை பஞ்சா அப்படி பயங்கரமா சொல்ல போறாங்க. சொல்றீங்களா?
சொல்றோம்.
ஓகே, சொல்லுங்க.
JESUS எனக்கு தான் பிடிக்கும். JESUSக்கு என்ன தான் பிடிக்கும். இல்ல, JESUS என்ன தான் இல்ல, JESUSக்காக சண்டை போடுறோம்.
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? JESUSக்காக சண்டை போடுறீங்களா? உங்களுக்கு உனக்கும் JESUS, உனக்கும் JESUS, சண்டை போடாதீங்க. ஸோ JESUSக்கு எல்லாரும் தான் பிடிக்கும். ஸோ மக்களே, punch.
Punch.
I am the light, those who follow me won't go in darkness.
Light, those who follow me won't go in darkness.
மா சூப்பர் சூப்பர், பயங்கரமா பண்ணீங்க. மா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மெக்பிஷா.
மெக்கிஷா, ஜோவிதா, ரெண்டு பேரும் பயங்கரமா சிரிச்சுனே இருக்கிறீங்க.
ஜோவிதா.
சூப்பர். இனி இதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா இவங்க ஸ்டைல சொல்ல போறாங்க, அப்படிதானே? சொல்றீங்களாமா? சொல்லுங்க.
ஏன் சோகமா இருக்க?
எவ்வளோ பிளான் பண்ணாலும் போகுது.
என்ன போகுது? என்ன பிளான் பண்ணீங்க?
படிக்கணும்.
படிப்பு பிளான் பண்றீங்க, போயிடுதா?
ஆமாண்ணா.
அப்புறம்
சக்ஸஸ் ஆகணுன்ட்டு ட்ரை பண்ண, பெரிய ஆள் ஆகணுன்ட்டு, அதுவும் போகுதுண்ணா. எவ்வளோ ட்ரை.
பெரிய ஆள் ஆகணும் ட்ரை பண்றாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆகுது. ஏதாவது ஒரு நல்ல அட்வைஸா சொல்லிட்டு போமா.
ஆமாண்ணா.
பண்ணி அதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணியா?
அதான்
அதான் மறந்துட்டேன்.
JESUS ஒரு ஒளி மாதிரி. நீ எது பண்றதா இருந்தாலும் ப்ரேயர் பண்ணிட்டு பண்ணனா அது உனக்கு சக்சஸ்ஃபுல்லா மாதிரி சூரியன் மாதிரி பிரைட்டா இருக்கும்.
பாரா, பயங்கரம், சூரியன் மாதிரி பிரைட் ஆயிருவாங்களா? சூப்பர், அழகா சொன்னாங்க.
உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருட்டில் நடக்க மாட்டார்.
சூப்பர்மா, பயங்கரமா அட்வைஸ் கொடுத்துக்கிறாங்களா? இனிமே என்ன பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணுவீங்க?
ப்ரேயர் பண்ணிட்டுண்ணா.
எது பண்ணாலும் ப்ரேயர் பண்ணிட்டு.
ப்ரேயர் பண்ணிட்டு பண்ணணும்.
சூப்பர், பயங்கரம், thank you. So Laura எங்களுக்காக இறைவார்த்தையை சொல்ல போறீங்க. இறைவார்த்தை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ.
சூப்பர், சொல்லுங்க.
உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார்.
அப்ப இந்த உலகம் யாருது தலைவா?
இந்த ஏரியா அந்த ஏரியா ஆல் ஏரியா JESUS தான். JESUS முக்கியம் ஜோவிதா.
Wow, super. JESUS முக்கியம் ஜோவிதா. அதே மாதிரி அவங்களுக்கும் சொல்லிடுது எல்லாருக்கும். இனி இதுங்களே மக்களே, JESUS முக்கியம்.
JESUS முக்கியம் மக்களே.
சூப்பர், பயங்கரம். மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
பிரியங்கா. தியா.
சூப்பர். இனி இதுங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை எப்படி சொல்றீங்கன்னு பார்க்கலாமா? சொல்லுங்க.
Sorry sorry sorry.
Sorry sorry.
பார்த்து இடிச்சு போறீங்க, பக்கத்துல வாங்க.
நீ இந்த ஸ்கூல்ல சேர போற?
ஆமா, நீ இந்த ஸ்கூல் தானா?
ஆமா. ஹலோ.
ஹலோ, உன் பேர் என்ன?
ஹலோ ஹலோ ஹலோ.
ஹலோ, உன் பேர் என்ன?
என் பேரு பிரியங்கா. உன் பேரு?
என் பேர் தியா.
தியா, நேமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே. உன் பேருக்கான மீனிங் சொல்ல முடியுமா?
நான் ஒரு வேர்ஸ் சொல்றேன், அதை வச்சு என்னோட பேரோட மீனிங் என்னன்னு கண்டுபிடிக்கிறியா? உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார். இப்போ சொல்ல என்னோட பேரோட மீனிங்.
உன் பேருக்கான மீனிங் ஒளியா?
ஆமா.
எப்படி கண்டுபிடிச்சேன் பத்தியா? சரி வா போலாம்.
போலாம்.
வா, சூப்பர்மா. உங்க பேருக்கு மீனிங் உண்மையிலே ஒளியா?
ஆமா.
சூப்பர், பயங்கரம். பேருக்கான அர்த்தத்தை வச்சு இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. இனியதுங்களே சூப்பரா சொன்னீங்கம்மா, thank you. உங்க பேருமா?
Sharon Marina. Angel.
Angel, super. ரெண்டு பேரும் சேர்ந்து இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை பயங்கரமா சொல்ல போறாங்க. சொல்றீங்களா? சொல்லுங்க.
உலகின் ஒளி நானே,
என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார்.
எப்பவுமே JESUS தான்.
JESUS தான்.
எப்படி? எப்பவுமே எப்படி பண்ண?
JESUS எப்பவுமே JESUS தான்.
எப்பவுமே JESUS தான்.
ஓகே, சூப்பர், பயங்கரமா சொன்னீங்க. எப்போ
எப்பவுமே JESUS தான்.
எப்பவுமே JESUS தான்.
பயங்கரம், thank you. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் ரொம்ப சூப்பரா அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின்
JESUS.